Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
டெம்பிள் அத்தாரிட்டிஸ்க்கு ரமேஷ்குமார் என்ற இன்ஸ்பெக்டர் எங்களுக்கு ஒரு புகார் வந்திருக்கு, அந்த புகாரை நீங்கள் எடுத்து யார் அந்த அஜித்குமாரோ அந்த அஜித்குமாரை உள்ளார கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. அந்த அஜித்குமாரை கூட்டிட்டு போறாங்க. கண்ணன்ற பிளம்பர் கூட்டிட்டு போறாரு. பல வெளிக்காயங்களும் அதை விட அதிகமான உள்காயங்களும் இருக்கு என்று காட்டுகிறது. ஒரே ஒரு மேட்சிங் இருக்கு. மிளகா பொடி இருக்கு பார்த்தீங்களா, நம்ம தரையில பார்த்த திருப்புவனம் டெம்பிள் பக்கத்துல பின்னாடி இருக்கக்கூடிய ஷெட்ல இருந்த அந்த மிளகா பொடி பேக்கெட்ல இருந்த மிளகா பொடியும் அந்த பாடியில போஸ்ட்மார்ட்டம் நேரத்துல வாயில டிடெக்ட் பண்ண மிளகா பொடியும் டேலி ஆகுது. அஜித்தை ஒரு ஆட்டோல ஏற்றிருக்காங்க. அந்த ஆட்டோ டாக்டர் பாஸ்கருடைய கிளினிக்கு போயிருக்கு. டாக்டர் பாஸ்கர் வந்து இறந்தாச்சுன்னு சொல்லி அவரு அட்மிட் பண்ண மாட்டாரு. உடனடியா திருப்புவனம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போறாங்க.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
திருப்புவனத்துல இருக்கக்கூடிய அந்த கோயில், madapuram கோயில்ல வந்து பின்பகுதியில அசிஸ்டன்ட் கமிஷனருடைய ஆபீஸ் இருக்கு, HRNC assistant கமிஷனருடைய ஆபீஸ் இருக்கு. அந்த ஆபீஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு கவுஷெட். அவங்க புகார் கொடுக்குறாங்க. 2 மணிக்கு நைட்ல FIR போட மாட்டீங்களா? உங்க BNSS சொல்லியா? தமிழ்நாடுக்குன்னு தனியா BNSS இருக்கா? அதை போட மறுத்த ரமேஷ்குமார் இன்ஸ்பெக்டர் ஏன் நீங்க சஸ்பெண்ட் பண்ணல?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் இளைஞர் அஜித்குமாருடைய அந்த கஸ்டடியல் டெத் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இது குறித்து மனித உரிமை ஆர்வலர் திரு hendry dipan அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கமா. வணக்கம்.
இந்த அஜித்குமாருடைய டெத் என்ன நடந்திருக்கு சார்?
வந்துட்டீங்க, நேரா சம்பவத்துக்கே வந்துட்டீங்க. இது வந்து லாக்அப்ல மட்டும் நடந்த ஒரு டெத்து கிடையாது. ஏன்னா நம்ம இந்த வார்த்தையை பயன்படுத்துறதெல்லாம் அரசு அதிகாரிகள் தவறா பயன்படுத்திக்கிறாங்க. போலீஸ் காவலில் எடுத்தவரை வெவ்வேறு இடங்களுக்கு கொண்டு சென்று அடித்து சித்திரவதை செய்ததின் விளைவாக ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு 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 மரணம். அந்த மரணம் ஒரு கொலை என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். லாக்அப்ல நடக்கல, லாக்அப்ல யாரையும் அடிக்கல. திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷனுடைய CCTV camera எடுத்து பாத்தீங்கன்னா அவங்க வந்தது போனது தான் தெரியும். அங்க யாரையும் அடிக்கல. அதனால இது லாக்அப் டெத் இல்ல சார்னு சொல்லுவாங்க. இது வந்து கஸ்டோடியல் டெத், காவலில் ஏற்பட்ட மரணம், சித்திரவதையால் காவலில் ஏற்பட்ட மரணம். என்னைக்கு ஒரு காவலர், ஒரு டீம், ஒரு ஸ்பெஷல் டீம், இந்த கேஸ்ல ஒரு ஸ்பெஷல் டீம் அஜித்தையும் மற்றவர்களையும் அருண், நவீன் போன்றவர்களை தங்களுடைய காவலில் எடுக்கிறார்களோ, that is custody. அவர்களை வந்து அவருடைய வாகனத்தில் கொண்டு செல்கிறார்களோ, அது கஸ்டடி. அந்த வாகனத்தை வந்து திருப்புவனத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ இது SC ST hostel, madapuram பக்கத்துல இருக்க SC ST ஹாஸ்டல்ல கொண்டு போய் அடிக்கிறாங்களோ, அல்லது ஒரு தோப்புல வச்சு அடிச்சாங்களோ, அல்லது இறுதியாக அவங்க எல்லாரையும் அனுப்பிட்டு நம்ம திருப்புவனத்துல இருக்கக்கூடிய அந்த கோயில், madapuram கோயில்ல வந்து பின்பகுதியில அசிஸ்டன்ட் கமிஷனருடைய ஆபீஸ் இருக்கு, HRNC assistant கமிஷனருடைய ஆபீஸ் இருக்கு. அந்த ஆபீஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு கவுஷெட், அந்த கவுஷெட்ல வச்சு இறுதியாக அடிச்சாங்களே, இது எல்லாமே கஸ்டடியில ஏற்பட்ட கொடூர சித்திரவதையின் விளைவாக நிகழ்ந்த ஒரு மரணம். இந்த மரணத்துக்கு ரெண்டு விதமான குற்றவாளிகள். ஒன்னு, கம்பை எடுத்துக்கிட்டு நேரடியா அடிக்கிறவர்கள். அந்த பொடியை எடுத்து, அது என்ன பொடி, மிளகா எடுத்து பயன்படுத்தி போட்டு போஸ்ட்மார்ட்டத்துல வாயில மிளகா பொடி இருக்குன்னு காட்டுறாங்க.
மிளகா பொடி
மிளகா பொடியை பயன்படுத்துறாங்க. இது என்ன வெப்பன் இது? இதை செய்த போலீஸ் ஒரு பக்கம், இந்த ஸ்பெஷல் டீம்னு சொல்றாங்களே, அந்த வார்த்தை தான் ஸ்பெஷலா இருக்கு. இந்த ஸ்பெஷல் டீம் தலைமை தாங்கியது ஒரு ஹெட் கான்ஸ்டபிள், ஒரு ஹெட் கான்ஸ்டபிள். அப்ப தமிழகத்துல ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் 5 கான்ஸ்டபிள்ஸ் கொண்டு போய் இது போன்ற சித்திரவதையை 10 சாவரின் நகை காணாமல் போனது என்ற புகாருக்கு, ப்ரூஃப் கிடையாது, புகாருக்கு தமிழகத்தில் நடக்குதுன்னா கோடி கோடி ரூபாக நடக்கக்கூடிய நம்ம மைன்ஸ் அட்டூழியங்கள்லாம் நடக்குது. அவர்கள்லாம் கொண்டு போய் எங்க வச்சு அடிக்க போறீங்க சொல்லுங்க பாப்போம். ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரையும் சொல்லுங்க பாப்போம். ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியருக்கு இதெல்லாம் தெரியாதா? ஒவ்வொரு மாவட்ட கண்காணிப்பாளருக்கு தெரியாதா? அதுக்கப்புறம் இறந்த பிற்பாடு அம்மாவும் மகனும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் புகார் கொடுக்குறாங்க. இறந்துட்டாருன்னு தெரிஞ்ச பிற்பாடு, எப்போ நைட்டு 12 மணிக்கு 28ஆம் தேதி நைட்டு சிவகங்கை எஸ்பி சொல்றார். சொன்ன பிற்பாடு அவங்க புகார் கொடுக்குறாங்க. 2 மணிக்கு நைட்ல எஃப்ஐஆர் போட மாட்டீங்களா? உங்க பிஎன்எஸ்எஸ் சொல்லியா? தமிழ்நாடுக்குன்னு தனியா பிஎன்எஸ்எஸ் இருக்கா? அதை போட மறுத்த ரமேஷ்குமார் இன்ஸ்பெக்டர் ஏன் நீங்க சஸ்பெண்ட் பண்ணல? அப்படி புகார் கொடுத்திருக்காங்கன்றது எஸ்பிக்கு தெரியாதா? அன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு இறந்துட்டாருன்னு சொன்னது எஸ்பி தானே. புகார் கொடுங்கன்னு சொல்லி வாங்கியிருக்க வேண்டாமா? நவீன் சொல்லியிருப்பார்ல எஸ்பி கிட்ட, என்ன அடிச்சாங்க, என் அண்ணனை அடிக்கிறத நான் பார்த்தேன்னு எஸ்பி கிட்ட சொல்லியிருக்க மாட்டாரா? அப்ப எஸ்பிக்கு தெரியாதா? எஸ்பி எப்ப சஸ்பெண்ட் பண்ண போறீங்க?
மானாமதுரை டிஎஸ்பியோடைய ஸ்பெஷல் டீம் தானே இது. மானாமதுரை டிஎஸ்பிக்கு தெரியாம இவங்க வந்தாங்களா? மானாமதுரை டிஎஸ்பி எப்ப சஸ்பெண்ட் பண்ண போறீங்க? இந்த 6 + 3 சேர்ந்துதான் இந்த மர்டர் கேஸ்ல அக்யூஸ்டா இருக்க முடியும் என்பதை கூறுகிறேன். நேரடியாக பிசிக்கலா அடித்தவர்கள் மட்டும் கிடையாது, அடித்ததை பார்த்து அதை அதிகாரத்தில் இருப்பவர்கள் அனுமதித்தார்களே, அவரும் குற்றவாளிகள்.
சார், இப்போ இதெல்லாம் வந்து ஒரு ஸ்பெஷல் டீம் தான் இந்த மாதிரியான ஒரு விசாரணைக்கெல்லாம் ஈடுபடுத்தப்படுவார்கள் அப்படின்னு போலீஸ் தரப்புல சொல்றாங்க. நீங்க சொல்றீங்க ஹெட் கான்ஸ்டபிள் தான் வந்து இதுக்கு தலைமை வகித்தார் அப்படின்னு. அப்ப என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கு? இந்த கேஸ்ல மட்டும்தானா இது நடந்திருக்கு?
அதாவது வெவ்வேறு வெவ்வேறு வழக்குகள்ல இந்த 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 ஸ்பெஷல் டீம்ன்றது வந்து ஒரு விசேஷமான பெயர், கேட்கறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இது பொதுமக்களாகிய உங்களையும் என்னையும் ஏமாத்துறதுக்காக இருக்கக்கூடிய பெயர். எங்க ஊர்ல மதுரையில ஸ்பெஷல் டீம்னு ஒரு டீமுக்கு ஆப்ரேட் பண்றதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இடம் இருக்கு. பக்தி உள்ளவர்கள் யாரும் நல்லா என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துல எல்லாரும் வராங்க பார்த்தீங்களா, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வரணும்னு. அதுக்கு பக்கத்துல எங்க பழைய கமிஷனர் ஆபீஸ் இருக்கு. அந்த பழைய கமிஷனர் ஆபீஸ்ல ஒரு போர்டு இருக்கும், கொடூர குற்றங்கள் விசாரணை பிரிவு. இது எங்கேயாவது உங்களால ஆன்லைன் சிஸ்டத்துல கொடூர குற்றங்கள் விசாரணை பிரிவு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கா? போர்டு இருக்கு. அந்த போர்டை வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க போட்டோ எடுக்கிறதுக்கு பட்ட பாடு. அது விஷயமாக வழக்கு வேற நிலுவையில் இருக்கு. அங்க சிசிடிவி கேமராவே கிடையாது. எவனெல்லாம் துவைக்கணும்னு நினைக்கிறீங்களோ தல்லாகுளம் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போகாதீங்க, அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போகாதீங்க, கரும்பாலை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போகாதீங்க, நீங்க புதூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போகாதீங்க. நீங்க கொண்டு போக வேண்டியது கொடூர குற்றங்கள் விசாரணை பிரிவு கொண்டு போனீங்கன்னா அங்க எல்லா ஆயுதங்களும் இருக்கும். அங்கதான் ஸ்பெஷல் டீம்ஸ் ஃபங்க்ஷன் ஆகும். அவங்க யாருக்கு அடியில இருக்காங்க, யார் அவர்களை அனுப்பினார்கள் என்றெல்லாம் உயர் போலீஸ் அதிகாரிக்கு மட்டும்தான் தெரியும். அங்கதான் சட்டத்துக்கு புறமான சித்திரவதைகள் நடக்குது. நான் பொறுப்போட சொல்றேன், இந்த வாரம் உலக அளவில் ஐநா சபையின் சித்திரவதையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறுகின்ற வாரம் 26ஆம் தேதி அந்த நாள், 28ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்தது. தமிழகம் தலை குனிய வேண்டிய நாள். இதே 22ஆம் தேதி 5 ஆண்டுகளுக்கு முன்பு ஜெயராஜ் பெனிக்ஸ் இதே மாதிரி சித்திரவதை செய்யப்பட்டு கோவில்பட்டி சிறையில் 22ஆம் தேதி இரவு மகனும் 23ஆம் தேதி விடியங்காலையில் அப்பாவும் மரணம் அடைந்தார்கள். இந்த மரணத்துக்கு காரணமாக இருக்க 9 பேர் இன்னும் சிறையில் இருக்காங்க. ஆனா வழக்கிலே சேர்க்கப்படாத வெண்ணிலா டாக்டர் இருக்காங்க, மறந்துடாதீங்க.
வழக்கிலேயே சேர்க்கப்படாத சரவணன் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் இருக்காருன்னு மறந்துடாதீங்க. வழக்கிலே சேர்க்கப்படாத சப்ஜெயில் சூப்பரண்ட் ஒருவர் இருக்காருன்னு மறந்துடாதீங்க. இந்த வழக்கில் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் முறையாக வேலை செய்ய முயற்சித்தார். ஆனால் அவருக்கு தடை, அவருக்கு அழுத்தம், அவருக்கு அவருடைய ஓன் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய கோர்ட் ஸ்டாஃப் வரமாட்டாங்க ஞாயிற்றுக்கிழமையா நேத்து. எங்க ஜுடிஷியல் உட்கார்ந்துகிட்டு ஞாயிற்றுக்கிழமைன்னு பேசுறீங்களா? இப்ப இந்த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்ஸ் இது போன்ற வழக்குகள் வரும்போது அவர்கள் வேலை செய்வதற்கு அவர்களுடைய கரங்களை நாம் பலப்படுத்தவில்லை என்றால் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்ஸும் போலீஸுக்கு, நான் சொல்ற வார்த்தை கொச்சையா சொல்றேன், அப்பதான் மக்களுக்கு புரியும், கூஜா தூக்கக்கூடியவர்களாக மாற்ற விரும்புகிறீர்கள். They are more important than high court judges, judicial magistrates. ஏன்னா ரிமாண்ட் பண்ணும்போது அந்த ரிமாண்ட் ஆகின்ற நபருடைய நிலைமை என்ன என்பதை பார்க்கக்கூடிய ஒரே ஒரு அதிகாரம் இந்த பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டா வருபவர்களுக்கு இருக்கு. அந்த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு ஒரு வாகனம் கிடையாதுங்க. இது போன்ற அசைன்மெண்ட்ல போகும்போது அவங்க டெய்லி கோர்ட்டுக்கு வரது வாகனத்தை பத்தி நான் பேசல, இது போல ஸ்பெஷல் அசைன்மெண்ட் போகும்போது எந்த போலீஸ் தாக்கினார்களோ அந்த போலீஸ் உடைய வாகனத்தை தான் இவங்க செல்ல வேண்டியது இருக்கு. அதே போலீஸ் தான் வந்து இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. நினைச்சு பாருங்க, நீங்களும் நான் அந்த சுச்சுவேஷன் இருந்தா எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. நேற்று ராஜாஜி மருத்துவமனையில அதே போல் தான் தனியா அந்த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இதெல்லாம் உயர் நீதிமன்றம் தன் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இது போன்ற வழக்குகளை விசாரணை செய்யக்கூடிய அதிகாரிகள் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்ஸுக்கு இண்டிபெண்டன்ட் வெஹிக்கிள்ஸ் கொடுங்க, இண்டிபெண்டன்ட் வெஹிக்கிள்ஸ் கொடுங்க இந்த விசாரணைக்கு பயன்படுத்துறதுக்கு. சம்பந்தமில்லாத காவலை அந்த காவல் நிலையம் அல்லது சப்டிவிஷனுக்கு அப்பாற்பட்டிருக்கக்கூடிய காவலர்களை முழு நேரமாக அவர்களுக்கு பாதுகாப்பாக கொடுங்க. சீனியர் ஆபீசர்ஸை நியமனம் பண்ணுங்க. அப்பதான் முடியும். எல்லா போலீஸும் தப்புன்னு சொல்ல, ஆனா எங்க தப்பு நடந்திருக்கோ அந்த இடத்துல இருக்க எல்லா போலீஸும் ஒன்னா சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் இங்க நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
சார், இதுல ஒரு தெளிவு, ரிமாண்ட் பண்ணாங்களா அவங்க? போலீஸ் ரிமாண்ட் பண்ணாங்களா? 24 மணி நேரத்துக்குள்ள நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தணும்னு இருக்குல்ல, இதை இவங்க செஞ்சாங்களா?
இவங்க செய்யறதுக்கு சான்ஸே கிடையாது. இந்த நைட்ல போய் 27ஆம் தேதி நைட்ல போய் ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. டெம்பிள் அத்தாரிட்டிஸ் தான் ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. டெம்பிள் அத்தாரிட்டிஸ்க்கு ரமேஷ்குமார் என்ற இன்ஸ்பெக்டர் எங்களுக்கு ஒரு புகார் வந்திருக்கு, அந்த புகாரை நீங்கள் எடுத்து அந்த யார் அந்த அஜித்குமாரோ அந்த அஜித்குமாரை உள்ளார கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. அந்த அஜித்குமாரை கூட்டிட்டு போறாங்க. கண்ணன்ற பிளம்பர் கூட்டிட்டு போறாரு. விசாரணை செஞ்சுட்டு அனுப்பிடுறாரு. ஸோ அந்த நேரத்துல எழுத்துப்பூர்வமான புகாரும் கிடையாது, புரியுதுல, சம்மன்ஸும் கிடையாது. இதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ப்ரொசீஜரை நம்ம கேட்டோம்னா நம்ம மேல கோவப்படுறாங்க. அன்னைக்கு நீங்க கேட்கிற கேள்விதான், ரமேஷ்குமார் இன்ஸ்பெக்டர் இடம் போன் மூலமாக டெம்பிள் அத்தாரிட்டிஸ்ட கேட்டு குட்வில்ல டெம்பிள் அத்தாரிட்டிஸ் அனுப்புனாங்களே, அவங்க விசாரணை செஞ்சுட்டு அனுப்பிடுறாங்க. போகும்போது வெளியே இருக்கக்கூடிய மீடியா அந்த பிளம்பர் கணேஷ்கிட்ட என்ன, பிளம்பர் கண்ணன்கிட்ட என்ன நடந்ததுன்னு கேட்கிறாங்க. அவர் மீடியால பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்த ரமேஷ்குமார், இது விட்டுட்டா வேற விஷயமா ஆயிரும் போலக்குது, ஏன்னா அது வரைக்கும் புகார்ல இன்னும் எஃப்ஐஆர்லாம் போடலையே. அதனால என்ன பண்றாரு, ஸ்பெஷல் டீம் அழைக்கிறாரு. அசிங்கமான வேலையை அசிங்கமான ஆட்கள்கிட்ட விட்டுருவோம் என்று ஸ்பெஷல் டீம்கிட்ட ஒப்படைக்கிறார். அந்த ஸ்பெஷல் டீமுக்கு அன்னைக்கு இன்சார்ஜா இருக்கிற சப் இன்ஸ்பெக்டர் மானாமதுரை டிஎஸ்பியுடைய ஸ்பெஷல் டீம் லீடர் அன்னைக்கு லீவு. அதனால ஹெட் கான்ஸ்டபிள் தான் சார்ஜ் எடுக்கிறாரு. என்ன சப் இன்ஸ்பெக்டரை விட நாங்க என்ன விட்டுருவோமா, நாங்க கண்டுபிடிச்சிருவோம் பாருங்க அப்படின்னு சொல்லி அவருடைய வீரத்தை காட்டுவதற்கான இந்த செயல்தான் இந்த அசிங்கமான செயல், சித்திரவதை. அதனால வழக்கு பதிவு செய்யப்பட்டதுன்னா பண்ணிருக்கலாம். வழக்கு பதிவு செய்து அதில் இந்த விசாரணையை இவரிடம் ஒப்படைக்கிறோம் என்று எழுத்துப்பூர்வமா இருக்கா? இப்ப இருக்கும். ஏன்னா முழு நேரம் ஃபுல் டைமா எஸ்பி அங்கதானே வேலை செஞ்சாரு. போலீஸ் ஸ்டேஷன்ல நைட்டு 12 மணிக்கு எஸ்பி இருக்காருன்னு பாத்துங்க, சும்மா இருப்பாரா? எவ்வளவு முக்கியமான வழக்கு இல்ல, எவ்வளவு ரெக்கார்ட்ஸ் தயார் பண்ண வேண்டியது இருக்கு. இதெல்லாம் தயார் பண்ற வேலை என்னைக்கு நடந்ததுன்னா 27ஆம் தேதி நைட்டு நடந்திருக்கு. அது தெரிஞ்சுதான் 28ஆம் தேதி காலையில மறுபடியும் அந்த டீம் கொண்டு போய் துவைச்சு வெவ்வேறு இடத்துல எடுத்து 28ஆம் தேதி இரவு 8 மணிக்கெல்லாம் அவர் இறக்குறார். 12 மணி வரைக்கும் எஸ்பி சொல்லல. 12 மணிக்கு தான் தாயும் மகனிடமும் உங்கள் மகன் அஜித் இறந்து விட்டார் என்ற தகவலை சொல்றாங்க. சொன்னது யாரு? எஸ்பிங்க. அப்ப ஏங்க 6 பேரை மட்டும் சஸ்பெண்ட் பண்றீங்க? உங்களுக்கு தெரியாதா? எஸ்பிக்கு தெரியாதா? அடுத்த நாள் எஸ்பி திருப்புவனத்துல பேசிட்டு இருக்கிறதெல்லாம் போட்டோஸ் வீடியோஸ் நம்ம எல்லாம் பார்த்தோமே. அந்த வீடியோஸ்ல என்ன நம்ம பார்க்கலன்னா, நாடார் உறவின் முறை கல்யாண மண்டபத்துல மானாமதுரை டிஎஸ்பி தலைமையில பேச்சுவார்த்தை நடக்குது. இதுல டிஎம்கே உடைய ஃபங்க்ஷனரிஸ், அங்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்து யூனியன் சேர்மன் அதுல முழு பங்கு எடுக்கிறார். தங்களுடைய காவல்துறையை காப்பாற்றுவது யாரால் முடியும்? அமைச்சரவையில் இருக்கிறவர்களால் முடியும், ஆளும் கட்சியை சார்ந்தவர்களால் தான் முடியும். அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் போலீஸும் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் கிரிமினல் ஆக்ஷன்ல கன்ஸ்பிரசி போடுறாங்க. இதுக்கு பேர் தாங்க சதி. இதுதான் கன்ஸ்பிரசி. நான் வார்த்தையை வந்து சட்டத்துக்கு உட்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துறேன். கன்ஸ்பிரசி எங்க நடந்தது? அஜித் குமார் வீட்டுக்கு ஏத்தாப்புல இருக்கக்கூடிய கல்யாண மண்டபத்தில் நடக்குது.
நாடர்.
கன்ஸ்பிரசிய அந்த சதி திட்டத்தை முன்னின்று நடத்தியவர்கள்லாம் யாரு? ஆளுங்கட்சியை சார்ந்த தேர்வு செய்யப்பட்ட ஒரு கவுன்சிலர், ஒரு சேர்மன். அவருக்கு உதவியா இருந்தது யாரு? ஒரு டிஎஸ்பி பிளஸ் சமூக தலைவர்கள் என்று மற்றவர்கள் கூறுகிறார்கள். பெயர்கள்லாம் வேண்டாம், விசாரணையில தெரியட்டும். அந்த கன்ஸ்பிரசியுடைய விளைவு ரொம்ப முக்கியம். 50 லட்சம் ரூபாய் நாங்கள் கொடுக்கிறோம்.
இது யாருக்கு நீதிமன்ற அவமதிப்பு இல்லையா? நீதிமன்றத்துக்கு போய் நாங்க காம்பன்சேஷன் 2 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா ஒரு குடும்பத்துக்கு கேட்கற நாங்க, இந்த நீதிமன்றத்துக்கு இது அவமானம் கிடையாதா? நீங்க என்னையா கொடுக்கறது? நாங்க எங்க மண்டபத்துல உட்கார்ந்து என் தலைமையில பேசி 50 லட்ச ரூபா பேசி முடிச்சிட்டோம், உங்க கோர்ட்டெல்லாம் என்ன பண்ண போகுது அப்படின்னு கேட்பாங்க. 50 லட்ச ரூபாய் கொடுத்து அந்த தாயின் வாயை, அந்த மகனின் வாயை மூடுவதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் தமிழக மக்களும் தமிழக பத்திரிகையாளரும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்களும் அமைதியாக இருக்க மாட்டார்கள்.
பேரம் பேசினாங்க அப்படின்னு சொன்னீங்க. இந்த பேரம் பேசப்பட்டத சம்பந்தப்பட்ட அஜித்குமாருடைய தாயும் தம்பியும் சொல்லியிருக்காங்களா வெளியில? என்ன ஆதாரம் நம்ம கிட்ட இருக்கு சார்?
தம்பி நவீன் கொடுத்த ப்ரீ பேரம் பிரஸ் ரிப்போர்ட்டை பாருங்க, போஸ்ட் பேரம் பிரஸ் ரிப்போர்ட்டை பாருங்க. Unfortunate, very unfortunate. நான் என்ன சொல்லுவேன், நான் அஜித்குமார் நிலையில இருந்தா, அவருடைய வழக்கறிஞராக இருந்தா நான் என்ன சொல்லுவேன், நீங்க காசு வாங்கினதுல தப்பு இல்லைப்பா, தப்பு இல்லை. நீ வந்து உன் குடும்பம், அந்த தாய் ஒரு மகனை பெற்றெடுத்த தாய் இழந்திருக்காங்க. நீ 1 கோடி ரூபாய் எடுத்து வாங்கினாலும் தப்பு கிடையாது. ஆனா உன் மனசாட்சி நல்லா இருக்கணும்னா சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஃபர்ஸ்ட் பெஞ்சுக்கு போய் நான் வாங்கிய 1 கோடி ரூபாய் இங்க இருக்குங்க, கொடுத்தவர் சோன்சோ, பேசின இடம் இதுன்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த வழக்கு வித்தியாசமான வழக்காக மாறும். அந்த 1 கோடி ரூபாய் உங்க கையில தான் இருக்கும். உங்கள்கிட்ட காட்டிட்டு நான் வங்கியில போட விரும்புறேங்க என்று நீதிமன்றத்திடம் ஒப்படைத்து விட்டு நீங்கள் வாங்க. அப்போ பேரம் பேசினவன் யாரு, எதை வச்சுன்னு அடிப்படையில பேசுறாங்க, எஸ்பிக்கு தெரியுமா தெரியாதா, டிஎஸ்பி முன்னிலை ஏன் நடந்தது, டிஎம்கே உடைய கவுன்சில் சேர்மன் ஏன் வந்தாரு போன்ற விஷயங்கள்லாம் வெளியே வரும்.
இப்ப போஸ்ட்மார்ட்டத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் தெளிவா இருக்கு சார்?
போஸ்ட்மார்ட்டத்தை நான் இன்னும் பார்க்கல, உண்மையை சொல்லணும். போஸ்ட்மார்ட்டம் சர்டிஃபிகேட்டை நான் இன்னும் பார்க்கல, போஸ்ட்மார்ட்டம் வீடியோகிராஃபை நாங்கள் பார்க்கல. ஏன் பார்க்கலன்னா அது வந்து பாதிக்கப்பட்டவருடைய குடும்பத்துக்கு தான் கொடுக்கப்படும், கொடுத்துருக்கணும், இந்நேரம் கொடுத்துருப்பாங்கன்னு நான் கருதுகிறேன். மதுரை ராஜாஜி மருத்துவமனையினுடைய டீனுக்கு நான் நேற்று மெசேஜ் அனுப்பினேன், தயவு செய்து சந்தோஷ் வழக்கில், சென்னை மதுரை பெஞ்சுடைய வழக்கில் இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் போஸ்ட்மார்ட்டம் வீடியோ கிராஃபும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதை நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று அவர் உத்தரவாதம் கொடுத்தார். ஆனால் செஞ்சிருப்பார் என்று நம்புறேன். நல்ல நம்பிக்கையில தான் ஓடுது. இல்லைனாலும் கிடைச்சிரும், ஒன்றும் கவலை இல்லை. அது கிடைக்கும் போது அதில் இருக்கக்கூடிய உண்மைகள்லாம் வெளியே வரும். நாளைக்கெல்லாம் வெளியே வந்துடும், கவலைப்படாது, நாளைக்கெல்லாம் வெளியே வந்துடும். ஆனால் நம்மளுக்கு கசியக்கூடிய செய்திகள் என்னன்னா, பல வெளிக்காயங்களும் அதை விட அதிகமான உள்காயங்களும் இருக்கு என்று காட்டுகிறது. ஒரே ஒரு மேட்சிங் இருக்கு. அந்த மிளகா பொடி இருக்கு பார்த்தீங்களா, நம்ம தரையில பார்த்த திருப்புவனம் டெம்பிள் பக்கத்துல பின்னாடி இருக்கக்கூடிய ஷெட்ல இருந்த அந்த மிளகாப்பொடி பாக்கெட்ல இருந்த மிளகாப்பொடியும் அந்த பாடியில போஸ்ட்மார்ட்டம் நேரத்துல வாயில டிடெக்ட் பண்ண மிளகாப்பொடியும் டேலி ஆகுது. இது போதாதா? இது மாதிரி ஒன்னொன்னா டேலி ஆகும். ஆனா உடனே செய்ய வேண்டியது, வழக்கை நாங்கள் சிபிசிஐடிக்கு மாத்தினோம் என்று சொல்லாமல் 302 வழக்கை பதிவு செய்து இன்னும் 3 குற்றவாளிகளை சேர்த்து அவர்களை கைது செய்யுங்கள் என்று கேட்கிறோம். It is time for arrest, custodial interrogation. இவ்வளோ கொடூரமான குற்றம் செய்தவர்களுக்கு என்ன மரியாதை இன்னும் கொடுக்க வேண்டியது இருக்கு? கஸ்டோடியல் இன்டர்கேஷன் தான் தேவை. அவங்க பக்கத்துல இருந்தாங்களா அவங்க சாட்சிகளை அளிப்பார்கள். எஸ்பி மாவட்டத்துடைய தலைவருங்க, மாவட்டத்துடைய தலைவரை வைத்துக் கொண்டே எப்படி நீங்கள் விசாரணை செய்ய முடியும்? ஐபிஎஸ் ஹைரார்கி அதை அலோவ் பண்ணுமா? தயவு செய்து எஸ்பி சிவகங்கை அரெஸ்ட் பண்ணுங்க, குறைந்தபட்சம் மானாமதுரை டிஎஸ்பி அரெஸ்ட் பண்ணுங்க, திருப்புவனம் இன்ஸ்பெக்டரையும் அரெஸ்ட் பண்ணுங்க, ஸ்பெஷல் டீமையும் அரெஸ்ட் பண்ணுங்க.
அஜித்குமார் அந்த தாக்கப்பட்ட இடங்கள் அது சம்பந்தமான உங்களுக்கு இமேஜ் இதெல்லாம் நீங்க வச்சிருக்கீங்களா சார்?
நான் கலெக்ட் பண்ணிட்டே இருக்கேன். ஒவ்வொரு ஆள் ஒரு இமேஜ் கொடுக்குறாங்க. முறையாக ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் போட்டு அவங்க விசாரணையை திருப்புவனத்துல நடத்தினார்னா அவரை நடத்துவதற்கு உயர்நீதிமன்றம் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தது என்றால் அவர் கண்டிப்பாக என்ன நிறைய இமேஜை கலெக்ட் பண்ணுவார். அதான் நான் விரும்புறது. நிறைய கலெக்ட் பண்ணுவார். அவர் கலெக்ட் பண்றதா நியாயமா இருக்கும், அவர் கலெக்ட் பண்றதா சட்டப்பூர்வமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா என்ன, என் கையில 1 2 இருக்கு, நான் அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பகிர்ந்துக்கிறேன். இப்ப கூட காட்ட தயார். இந்த பாருங்க, அந்த பாட்டிலோட இருக்குது பாருங்க, அந்த மிளகா பொடியெல்லாம் இருக்கு, ஜிபிஎஸோட இருக்கு.
காட்டுங்க. இது வந்து பின்னாடி இருக்க ஷெட்டா சார் இது?
இது வந்து திருப்புவனம் அசிஸ்டன்ட் கமிஷனர் HRNC ஆபீஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கவுஷெட்.
ஓ,
என்ன பாருங்க, இதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய பாட்டில்ஸு. இன்னும் எவ்வளவு தூரம் ஆட் பண்ண முடியும்னு தெரியல. இதெல்லாம் லொக்கேஷனோட இருக்கு. இந்த இருக்கு பாருங்க, லொக்கேஷனே வந்துருக்கு பாருங்க, டெம்பிளுடைய லொக்கேஷன் இருக்கு. அப்புறம் அடிக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாம் இருக்கு.
இவ்வளவு அழுத்தம் எதுக்காக?
அப்படின்னா என்னங்க 10 பெரிய தொகை இல்லைங்க. ஐயோ, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடி ரூபாவை கனிம வளத்தில் வந்து திருடக்கூடியவர்கள் எல்லாம் எப்படி வச்சிருக்காங்க தமிழகத்திலும் பாக்குறீங்க, எந்த ஆட்சியா இருந்தாலும் சரி. ஆனா 10 சாவரன்ஸை திருடினவனை கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்தது இது போன்ற ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எங்க போலீஸ் எந்த அளவுக்கு
இல்ல அதுதான் கேக்குறேன், இதுக்கு பின்னாடியும் ஒரு அழுத்தம் எதுவும் இருக்குதா அப்படின்னு கேக்குறேன். 10 சவரன் நகைகள் அப்படிங்கிறத.
எனக்கு தெரிஞ்சு அப்படி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இன்னும் போக போக தெரிஞ்சதுன்னா நான் பேச தயாரா இருப்பேன். தெரியாததை வந்து பேசுறது சரியா இருக்காது.
அதே மாதிரி மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போனது, மதுரையில இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போனது ஏன் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வருது சார். அந்த இடத்துலயும் ஏதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இங்க எதுவும் போனாங்களா? அந்த விஷயங்கள் எதுவும் தெளிவா இருக்கா?
எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும், நாங்க ஃபாலோ பண்ண வரைக்கும், எங்களுக்கு இது வரைக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய தகவல்ல ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு அவர் கொண்டு போகும்போது ஒரு ஆட்டோல ஏற்றி கொண்டு போறாங்க. 108லாம் திருப்புவனத்துல வேலை செய்யாது, அங்கெல்லாம் கிடையாது, ஆம்புலன்ஸே கிடையாது. ஸ்பெஷல் டீம் வந்து அவங்களுடைய வாகனத்துல வந்து சித்திரவதை செய்யக்கூடிய நபர்களை தான் கூட்டிட்டு போவாங்க, அவங்க போவாங்க. சித்திரவதை செய்ததால் இறந்து போகக்கூடியவர்கள் நிலைமையில இருந்தாங்கன்னா அவங்கள மருத்துவமனை கொண்டு போறது கூட அவங்க வாகனம் யூஸ் ஆகக்கூடாது. அது ஒரு புனிதமான வாகனம். அதனால திருப்புவனம் ஆஸ்பத்திரி இது டெம்பிள்ல இருக்கக்கூடிய ஸ்டாஃப் தான் இந்த அஜித்தை ஒரு ஆட்டோல ஏற்றிருக்காங்க. அந்த ஆட்டோ டாக்டர் பாஸ்கருடைய கிளினிக்கு போயிருக்கு. டாக்டர் பாஸ்கர் வந்து இறந்தாச்சுன்னு சொல்லி அவரு அட்மிட் பண்ண மாட்டாரு. உடனடியா திருப்புவனம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போறாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வந்து பிராட் டெட்னு சொல்லி பாடி அங்க வச்சுக்கல. ஏன் வச்சுக்கலன்றதா இன்னும் அவங்க பதில் சொல்லி ஆகணும். இதெல்லாம் உயர் அதிகாரிகள் பதில் சொல்லணும்ல, அவங்களுக்கு எல்லாம் தெரியாமையே நடக்குது. யார் உங்களுக்கு ஆர்டர்ஸ் கொடுத்தாங்க அந்த பாடியை வந்து திருப்புவனத்துல வச்சிருக்க கூடாது, அந்த மார்ச்சுரியில என்ட்ரி போடக்கூடாதுன்னு? உடனடியா இதெல்லாம் இந்த இந்த எங்க கஸ்டடியில நடக்கலன்னு சொல்றதுக்கான அந்த இரவு எடுக்கப்பட்ட வேகமான முடிவுகள். பாடி எங்க அனுப்புறாங்க? ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்புறாங்க. ஏன்னா உயர்தர மருத்துவமனைக்கு கொண்டு போகணும் போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு. அம்மாட்ட சொல்லாம பாடியை கொண்டு போனாங்க. இந்த கேவலத்தை யார் கேட்பா? இந்த கேவலத்தை வந்து முதலமைச்சர் கேட்பாரா? இந்த கேவலத்தை வந்து வெவ்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கேட்பார்களா? அலையன்ஸ் பார்ட்னர்ஸ்ல இருக்கீங்களோ, அலையன்ஸ் பார்ட்னர்ஸ்ல இல்லையோ, எதிர்கட்சியில இருக்கீங்களோ, எதிர்கட்சியில இல்லையோ, நீங்கள் எந்த கட்சியை சார்ந்தாலும் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு பேச வேண்டிய நேரம் வந்துவிட்டது சித்திரவதைக்கு எதிராக என்பதை மிக மிக பணிவுடன் பொறுப்புடன் உங்களுக்கு நான் மிக மிக பொறுப்புடன் நான் சார்ந்திருக்கக்கூடிய சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கத்தின் சார்பாக கேட்கிறேன். தயவு செய்து, it is time to shed all our differences. Torture should bring all of us together. அனைவரையும் இணைக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்க வேண்டும். இனிமேல் ஜெயராஜ் பெனிக்ஸ் மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது என்று அன்று நாம் உறுதி செய்தோம். இன்று அஜித் குமார் தான் கடைசியாக அந்த பட்டியலில் இருக்கு. அந்த பட்டியல் வந்து இன்னைக்கு நீதிபதி பயன்படுத்தினார் என்று கூறினார்கள். இந்த பட்டியலை தயார் செய்து அனைவருக்கும் அனுப்பியது எப்பொழுதும் ஒவ்வொரு முறையும் 22 23 ஆகும்போது, 23 24 ஆகும்போது, இன்னைக்கு 24 25 மாதிரி இருக்கு. இந்த பட்டியலை தாழ்ச்சியுடன் கூறுகிறேன், அதை வைத்திருப்பது நாங்கள் தான், சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கம் தான் என்பதை கூற விரும்புகிறேன்.
ஆனால் இன்னைக்கு அந்த நம்பருக்கு ஒரு ஆடட் வேல்யூ வந்திருக்கு. ஒரு நீதிபதிக்கு அதுல பார்த்து இது நீதிக்கு எதிரான விஷயம் என்ற ஒரு கோபம் ஏற்பட்டிருக்கு. இந்த கோபம்தான் சரியான தீர்ப்பாக மாற வேண்டும் என்பதை நான் விரும்புகிறேன். எல்லோரும் விரும்புகிறார்கள். சட்டத்தின் ஆட்சியை மதிப்பவர்களும் அரசியல் சட்டத்தை நேசிப்பவர்களும் கட்சி வித்தியாசம் தாண்டி ஒரே குரலில் இதுதான் நடக்கணும் என்று ஆசைப்படுகிறோம்.
நிறைவாக இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும் போது காவல்துறையில என்னென்ன மாதிரியான பின்பற்றணுங்கிற ஒரு விதிகளை மீறிதான் இப்ப எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா உடனடியாக செய்ய வேண்டியது என்ன அரசு?
எஸ்பி சிவகங்கையை அரெஸ்ட் பண்ணுங்க, டிஎஸ்பி மானாமதுரை அரெஸ்ட் பண்ணுங்க, இன்ஸ்பெக்டர் ரமேஷ்குமாரை அரெஸ்ட் பண்ணுங்க, இந்த சஸ்பெண்ட் பண்ணப்பட்ட ஸ்பெஷல் டீம் 6 கான்ஸ்டபிளை அரெஸ்ட் பண்ணுங்க. இவர்களுக்கு எதிராக நீங்கள் வழக்கு 302 வழக்கு, சாரி மர்டர் கேஸ் வழக்கு நீங்கள் பதிவு செய்து கைது செய்து காவலில் விசாரணைக்கு அவர்களை வைத்திருங்கள். அந்த காவல் விசாரணை ஒட்டுமொத்தமாக மொத்தத்தில் செய்யாதீங்க. முதல்ல ஒரு 2 நாளைக்கு எடுத்துக்கங்க. நீங்க எப்படி எங்களுக்கு எதிராக நீங்கள் காவலில் எடுக்கிறீங்களோ உங்க புதிய BNSS படி, அது மாதிரி ஒரு 60 நாளைக்கு ஒரு 2 நாள்ல 2 நாளா ஒவ்வொரு ஆளா போய் நீங்க கஸ்டடி எடுங்க. அப்போதான் போலீஸுக்கு சட்டத்தின் ஆட்சினா என்ன, மனித உரிமை ஆர்வலர்கள் ஏன் இது சம்பந்தமாக பேசுகிறார்கள், மனித உரிமைக்காக எதிராக BNSSல ப்ரொவிஷன்ஸ் இருக்கு என்று அவர்கள் சொல்லுகிறார்களே, அது உண்மைதான் என்பதை உணர்வார்கள் என்பதை பொறுப்புடன் கூறுகிறேன். அந்த 9ம், ஜெயராஜ் பெனிக்ஸ் 9ம், அஜித்துடைய 9ம் ஒரே சிறையில வைங்க. ஒருவருக்கொருவர் அவர்கள் பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாகவும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து காவலர்களுக்கும் பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும். இவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டியவர்கள், கஸ்டோடியல் இன்டரோகேஷனுக்கு சப்ஜெக்ட் ஆக வேண்டிய நபர்கள் என்பதை பொறுப்புடன் மரியாதையுடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நான் எடுத்துக் கூறுகிறேன்.
நன்றி சார். அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது அரசு என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய தகவல்களை கூறியிருக்கிறீர்கள். இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பது முக்கியமானது அப்படிங்கிறதை நம்ம பதிவு செய்து கொள்வோம். நன்றி சார்.
Thank you. Thank you.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.